அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாம் இந்த காணொளி பதிவின் வாயிலாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமது தலைநகராம் டெல்லியிலே தொடர்ந்து 4 வார காலமாக விவசாயத்தை காப்பதற்காக வேண்டி, விவசாயிகளை காப்பதற்காக வேண்டி நமக்கெல்லாம் உணவளித்துக் கொண்டிருக்கிற நமது விவசாய சொந்தங்கள் நடுங்கும் குளிரில, ரத்தத்தை உறைய வைக்கும் குளிரில டெல்லியில இன்றைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். SDPI கட்சி போராடுகின்ற இந்த விவசாயிகளை அவர்களுக்கு நமது ஆதரவை தெரிவிப்பதற்காக வேண்டியும், மத்திய மக்கள் விரோத பாரதிய ஜனதா அரசு உடனடியாக விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று அந்த 3 வேளாண் சட்டங்களையும் உடனடியாக ரத்து செய்ய கோரியும், வரவிருக்கின்ற டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரை விவசாயிகளின் விரோதி மோடி என்கின்ற தலைப்பிலே மத்திய அரசு போராடும் விவசாயிகளை நசுக்காதே, மேற்கண்ட 3 விவசாய வேளாண் சட்டங்களையும் உடனடியாக ரத்து செய், விவசாயிகளை கார்ப்பரேட்டுகளும் விற்காதே ஆகிய 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் போராட்ட இயக்கத்தை SDPI கட்சி நடத்தவிருக்கிறது. விவசாயிகளின் விரோதி மோடி என்கின்ற தலைப்பிலே நடத்தப்படுகின்ற இந்த போராட்ட இயக்கமானது தமிழகம் முழுவதும் சுவரொட்டி பிரச்சாரங்கள், துண்டறிக்கைகள், ட்விட்டர் பிரச்சாரம், ஆயிரக்கணக்கான தெருமுனை கூட்டங்கள், ரயில் நிலையங்கள், சுங்கவரி சாலைகள் போன்றவற்றை SDPI கட்சி முற்றுகையிட்டு நம்முடைய எதிர்ப்பினை தெரிவிக்க இருக்கிறது. இந்த ஜனநாயக வழியிலான அறவழி போராட்டத்திற்கு தமிழக மக்கள், தமிழர்கள் தங்களது ஆதரவினை தெரிவித்திட வேண்டும் என்று ஆரம்பமாய் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்ட இயக்கத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை நான் ஆரம்பமாக கேட்டுக்கொள்கிறேன். நமது போராடுகின்ற விவசாயிகளை பொறுத்தவரை அவர்களது கோரிக்கைகள் என்பவை நியாயமானவை, ஜனநாயக பூர்வமானவை, அறத்தின் அடிப்படையிலானவை. ஏனென்றால் இந்த மேற்கண்ட 3 வேளாண் சட்டங்களை நாடாளுமன்றத்திலே மக்கள் விரோத பாரதிய ஜனதா அரசு நிறைவேற்றுகின்ற தருணத்திலேயே அது ஜனநாயகத்திற்கு புறம்பான வகையில அறத்திற்கு மாற்றமான வகையிலே நாட்டினுடைய பாராளுமன்றத்திலே சட்டங்களை நிறைவேற்றியது. மக்களவையிலே தன்னுடைய பெரும்பான்மையான மிருக பலத்தை பயன்படுத்தி இந்த சட்டத்தை நிறைவேற்றிய பாரதிய ஜனதா அரசு மாநிலங்களவையிலே எதிர்க்கட்சிகள் எல்லாம் இந்த சட்டத்தை கண்டித்து வெளிநடப்பு செய்து கொண்டிருந்த தருணத்திலே இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. எனவே இந்த சட்டமானது அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, விவசாயிகளுக்கு எதிரானது, விவசாயத்திற்கு எதிரானது, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவானது என்பதை இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட தருணத்திலிருந்து SDPI கட்சி வலுவாக விவசாயிகளுக்கு ஆதரவாக தன்னுடைய குரலினை தொடர்ந்து எழுப்பி வந்திருக்கிறது. நாடு முழுவதும் இந்த சட்டங்களை ரத்து செய்ய வேண்டி எவ்வாறு CAA, NPR, NRCக்கு எதிரான போராட்டங்களை SDPI கட்சி துவக்கி வைத்ததோ அதுபோல இந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிரான போராட்ட இயக்கத்தை SDPI கட்சி துவக்கி வைத்தது. டெல்லியிலே போராடுகின்ற விவசாயிகளோடு போராடிய காரணத்திற்காக எங்களது தேசிய பொதுச் செயலாளர் ஷஃபீக் அகமது அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தமிழகம் முழுவதும் இந்த போராட்டங்களை நாங்கள் எடுத்து சென்றோம். கடந்த 14ஆம் தேதி நாடு முழுவதும் இந்த சட்டங்களுக்கு எதிராக பொது வேலை நிறுத்தத்தை அறிவித்த விவசாயிகளுக்கு ஆதரவாக SDPI கட்சி தமிழகம் முழுவதும் ரயில் மறியல் போராட்டங்கள், அதுபோல சாலை மறியல் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்பவற்றின் வழியாக விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்த விவசாய சட்டங்களுக்கு எதிரான குரலினை வலுவான முறையிலே SDPI கட்சி பதிவு செய்தது. அதன் அடிப்படையிலே தொடர்ந்து இந்த சட்டங்கள் வாபஸ் பெறப்படும் வரை SDPI கட்சி தொடர்ந்து தங்களது குரலினை எழுப்பிக் கொண்டிருக்கும் என்பதை இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த சொந்தங்களே, விவசாயிகளை பொறுத்தவரை அவர்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றில் கால் வைக்க முடியும் என்கின்ற அந்த பாடல் வரிகளுக்கு ஒப்ப தன்னுடைய வாழ்வை நம்முடைய வயிற்றிற்காக அர்ப்பணித்தவர்கள் விவசாயிகள். ஆனால் இன்றைக்கு அவர்களது நிலைமை எவ்வாறு மோசமாக இருக்கிறது. விவசாயத்தை கொல்லுகின்ற விவசாயிகளை, விவசாயத்தை மறைமுகமாக கார்பரேட்டுகளிடத்தில் அடகு வைக்கின்ற இந்த மோசமான சட்டங்களுக்கு எதிராக இன்றைக்கு அவர்கள் டெல்லியில நடுங்கும் குளிரில இன்றைக்கு அவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆளுகின்ற அரசுகள் அவர்களது குரல்களுக்கு செவிசாய்க்காத நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். மோடியினுடைய இந்த 6.5 வருட ஆண்டு காலத்திலே, ஆட்சி காலத்திலே இந்த சட்டங்களுக்கு எதிராகத்தான் மோடியினுடைய கூட்டணி அமைச்சரவையிலே பொறுப்பேற்றிருந்த உணவு பதப்படுத்தல் துறை அமைச்சர் ஹர்சிம்ரத் கவுர் என்கின்ற ஒரு இணை அமைச்சர் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்தார். பஞ்சாப், ஹரியானா மட்டுமின்றி இன்றைக்கு நாடு முழுவதும் விவசாயிகள் இந்த சட்டங்களுக்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை மத்திய அரசு தெளிவுபடுத்த வேண்டும். இப்பொழுது ஆட்சியிலே அமர்ந்திருக்கிற மோடியினுடைய அரசு இந்திய மக்களுக்கு ஆதரவான அரசா அல்லது அதானி அம்பானிகளுக்கு டாடா பிர்லாக்களுக்கு ஆதரவான அரசா என்பதை அது தெளிவுபடுத்த வேண்டும். இது இந்திய மக்களுக்கான அரசு என்று சொன்னால் உடனடியாக வேளாண் சட்டங்களை மட்டுமல்ல, இப்பொழுது நாடு முழுவதும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை உண்டாக்கி கொண்டிருக்கிற NIA போன்றவற்றிற்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் உட்பட அத்தனை மக்கள் விரோத சட்டங்களை உடனடியாக அது வாபஸ் பெற வேண்டும். போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளிடத்திலே அது பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும். பேச்சுவார்த்தைகள் என்பவை அது ஏதோ விவசாயிகளை ஏமாற்றுவதற்காக நடத்தப்படுகின்ற பேச்சுவார்த்தையாக இருக்கக்கூடாது. மாறாக அவர்களது கோரிக்கைகள் ஏற்கப்படுகின்ற வகையில இந்த சட்டங்களை ரத்து செய்துவிட்டு அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகின்ற ஒரு அரசாக மோடி அரசு திகழ வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்த மோடி அரசும் இப்பொழுது கார்ப்பரேட் சங்க பரிவார பார்ப்பனிய பயங்கரவாத ஹிட்லருடைய வாரிசு அரசாக இந்த அரசு இப்பொழுது மிக மோசமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. 73 ஆண்டு சுதந்திர இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கார்ப்பரேட் அரசு இல்லை என்கின்ற அளவிற்கு இந்த அரசினுடைய செயல்பாடுகள் மிக மோசமான செயல்பாடுகளாக இருக்கிறது. பாரதிய ஜனதா அரசை பொறுத்தவரை தங்களுக்கென்று ஒரு கார்ப்பரேட்டுகளை வைத்துக் கொண்டு இன்றைக்கு விவசாயத்தையும் இன்றைக்கு அதற்கு தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனையே கடிக்கின்ற வகையிலே இந்த சட்டங்கள் என்பவை மிக மோசமான சட்டங்கள். இந்த சட்டங்கள் கார்ப்பரேட்டுகளுக்கு விவசாயத்தை அடகு வைப்பது மட்டுமல்ல, அதானியும் அம்பானியும் டாட்டாக்களும் பிர்லாக்களும் அமெரிக்காவினுடைய ஏகபோக கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த நாட்டிலே எதனை விவசாயம் செய்ய வேண்டும், எதனை விளைவிக்க வேண்டும் என்று அவர்கள் தீர்மானிக்கின்றார்களோ அதனை தான் விளைவிக்க வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அதாவது வானம் பார்த்த பூமியாக இன்றைக்கு நமது விவசாய நிலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. மத்திய அரசினுடைய திட்டங்கள் என்பவையெல்லாம் இன்றைக்கு நாட்டை இன்றைக்கு பாலைவனமாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற நிலையிலே இன்றைக்கு ஏகபோக கார்ப்பரேட் நிறுவனங்கள் எதை விவசாயம் செய்ய வேண்டும், அவர்கள் சோளத்தை விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை தான் விவசாயம் செய்ய வேண்டும், அவர்கள் அரிசியை விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதனை தான் விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பருவத்திற்கு ஏற்ற விவசாயம் என்பது மாறி லாபத்திற்கு ஏற்ற வகையில இன்றைக்கு விவசாயம் மாறுகின்ற ஒரு சூழலை இன்றைக்கு நிபந்தனையற்ற முறையிலே கார்ப்பரேட்டுடைய கரங்களிலே விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை விவசாயத்தை ஒப்படைக்கின்ற மோசமான சட்டமாக இந்த சட்டம் இருக்கின்றது என்ற காரணத்தினால்தான் இத்தனை பெரிய ஒரு எதிர்ப்பை இந்த சட்டங்கள் சந்தித்திருக்கிறதை இந்த மத்திய அரசு உடனடியாக கவனத்திலே அது கொள்ள வேண்டும்.
அத்தோடு விவசாயிகளை பொறுத்தவரை இன்றைக்கு அவர்கள் மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்திலே மட்டும் 34 விவசாயிகள் தன்னுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். சீக்கிய மாதிரியான ஒரு விவசாயி இந்த விவசாயிகளுடைய போராட்டத்திற்காக வேண்டி தன்னுடைய காருக்குள்ளேயே தன்னை சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார். தன்னை சுட்டுக் கொண்டு அவர் தற்கொலை செய்த பொழுது அவர் எழுதி வைத்திருக்கிற அந்த வாக்குமூலத்திலே அந்த கடிதம் என்பது நம்முடைய உள்ளத்தை எல்லாம் உருக்குகின்ற வகையில் இருக்கிறது. என்ன சொல்லி காட்டுகின்றார்? இந்த அரசு என்பது விவசாயிகளுடைய வழியை புரிந்து கொள்ளாத அரசாக இருக்கிறது, ஒரு அநீதிக்கு ஆதரவான அரசாக இருக்கிறது. எனவே அநீதியை அனுபவிப்பதை விட அநீதியை பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய பாவம் என்பதாக நான் உணர்கிறேன். எனவே என்னுடைய கோபத்தையும் என்னுடைய வழியையும் விவசாயிகளுடைய வழியையும் வெளிப்படுத்துகின்ற விதத்தில் விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக நான் என்னை தானே சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு நான் என்னை இரத்த சாட்சியாக மாற்றுகின்றேன் என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி வைத்துக் கொண்டு அவர் தன்னை தானே சுட்டுக் கொண்டிருக்கின்றாரே, இவையெல்லாம் இந்த நாட்டினுடைய விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கின்றேன் என்று சொல்லுகின்ற மோடியினுடைய மத்திய அரசுடைய உள்ளத்தை இறக்கவில்லையா? அவர்களுடைய உள்ளத்தை கசக்கி பிழியவில்லையா? இந்த அளவிற்கு ஒரு மோசமானதொரு சூழலுக்கு இந்த நாட்டை தள்ளிவிட்டோமே என்று சொல்லி ஒரு பாவ செயலை புரிந்துவிட்ட மத்திய அரசு, மோடி அரசு உடனடியாக இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் உடனடியாக செவிமடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் மாறாக மத்திய அரசு விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்பதற்கு பதிலாக அவருடைய போராட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தீவிரவாதமாக சித்தரிக்கின்ற, காலிஸ்தான் பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்கின்ற மூன்றாம் தர நடவடிக்கைகளை இன்றைக்கு மத்திய அரசு அந்த விவசாயிகளுடைய போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஏவி விட்டிருப்பது, அவர்களை அடக்குமுறை செய்வது என்பது அது கிஞ்சிற்றும் சரியல்ல, அது அறத்திற்கு எதிரானது என்பதை நாம் எச்சரிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறு இந்த நாட்டுடைய மத்திய அரசுடைய அந்த கொடுமையான சட்டங்களுக்கு எதிராக, திட்டங்களுக்கு எதிராக போராடுகின்ற ஒவ்வொருவரையும் மத அடிப்படையில, இன அடிப்படையில, மொழி அடிப்படையில பிரித்து அவர்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை தான் இதுவரை இந்த மோடி அரசு செய்து கொண்டே இருக்கிறது. CAA, NPR, NRCக்கு எதிராக போராடினார்கள் என்று சொன்னால் அவர்களை பாகிஸ்தான் தீவிரவாதிகள், சிறுபான்மையினர் வெளிநாட்டிலே பணம் பெற்றுக் கொண்டுதான் அவர்கள் போராடுகின்றார்கள் என்று சொல்லி போராட்டங்களை கொச்சைப்படுத்துகின்ற நடவடிக்கையை தான் மத்திய அரசு எடுத்து வந்திருக்கின்றதே ஒழிய ஒரு பொழுதும் அந்த போராட்டத்துடைய நியாயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அரசாக இந்த அரசு இல்லை. மோடி அரசை பொறுத்தவரை அது கண்ணில்லாத காதுகள் இல்லாத அரசாக இன்றைக்கு இந்த அரசாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட இந்த நாட்டுடைய நிர்வாகத்தை நடத்துவதற்கு தகுதியானவராக மோடி இல்லை, மோடியினுடைய அரசு இல்லை என்பதை இந்த நாட்டுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அரசும் பாஜக அரசும் அதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே மோடி மூன்றாம் தர நடவடிக்கையாக மக்களுடைய போராட்டத்தை, விவசாயிகளுடைய போராட்டத்தை திசை திருப்புவதற்காக வேண்டி அவர் குருநானக்குடைய ஆலயங்களுக்கு செல்கிறார், சீக்கிய ஆலயங்களுக்கு செல்கிறார். ஆனால் டெல்லியிலேயே இருக்கிற, ரொம்ப அருகிலேயே இருக்கிற விவசாயிகளிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு மோடியினுடைய மனம் வரவில்லை. எனவே இந்த நாட்டினுடைய ஆட்சியை நடத்துகின்ற தகுதியை இழந்த நரேந்திர மோடி, மோடியினுடைய அரசு உடனடியாக இந்த வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து ஒட்டுமொத்தமாக இந்த வேளாண் சட்டங்களை ரத்து செய்து விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்தாமல் மக்கள் நலனிற்கான அரசு மத்திய அரசு என்பதை அவர்கள் நினைவுண்டு தங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு, விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விவசாயிகளுடைய விரோதி மோடி என்கின்ற SDPI கட்சியினுடைய இந்த மாபெரும் பிரச்சார போராட்ட இயக்கத்திற்கு தமிழக மக்கள் அனைவரும் ஆதரவளித்து இந்த போராட்ட இயக்கத்தை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.